என்கிட்ட சொன்னாங்க, அம்மா நீ தைரியமா பேசணும், அப்படி பேசணும், இப்படி பேசணும்னு. அப்ப நான் அவங்க கிட்ட என்ன தெரியுமா சொன்னேன், மிஸ் நான் அப்படி பேசுறது இப்படி பேசுறதெல்லாம் ரெண்டாவது விஷயம், ஆனா நான் உங்களை விட நல்லா பேசணும் அப்படிங்கறதா என்னுடைய ஆசை அப்படின்னு சொன்னேன்.
ஒரு எக்ஸாம் எழுதுறோங்க இல்லையா ஒரு வருஷத்துல, அந்த வருஷத்துல 15 உயிர் போதுங்கய்யா. நான் 15 உயிர்னு சொல்றது நம்மளோட உயிர் இல்லைங்க. 15 மரங்களை வெட்டி அதுல வர பேப்பரை வச்சுதான் எக்ஸாமே நம்ம எழுதுறோம்.
இன்றைய தேர்வு முறை அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மாணவனோட அறிவையும் திறமையையும் முழுசா மூடி மறைக்குதுன்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வருஷத்துல 5 புக்கு தான் கொடுக்கறாங்க. அந்த 5 புக்கை கொடுத்து நீ இதுக்குள்ளேயே சுத்திட்டு நான் உனக்கு இதுல இருந்து தான் கொஸ்டின் கேட்பேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் தெரியாம தான் கேக்குறேன், நீங்க எங்களோட மனப்பாட திறமையை சோதிக்கிறீங்களா இல்ல எங்களோட அறிவு திறமையை சோதிக்கிறீங்களா? அப்படி நீங்க எங்க மனப்பாட திறமையை சோதிச்சீங்கன்னா எதுக்கு பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், சயின்ஸ் தனித்தனியா பிரிச்சு புக்கு படிக்க வைக்கிறீங்க? ஏதோ யாரோ எத்தனை பேர் எத்தனை நூல் எழுதியிருக்காங்க, அதுல இருந்து ஒரு நூலை கொடுத்து உன்னோட மனப்பாட திறமையை தான் நான் சோதிக்கிறேன், இதுல இருந்து எனக்கு டெஸ்ட் எழுதி காமி, நான் உன்னோட மனப்பாட திறமையை நிர்ணயிச்சுக்குவேன் அப்படின்னு சொன்னா நாங்க எழுதிட்டு போறோம். லண்டன்ல எல்லாம் தேர்வு முறையை மாத்துறாங்க, நவீன காலத்துக்கு ஏத்த மாதிரி மாத்துறாங்க, தேடி போறாங்க. எந்த நாட்டுல நல்ல தேர்வு முறை நடக்குது, அதை நம்ம நாட்டுக்கு கொண்டு வந்தா நம்ம நாடு சிறப்பா வளருமா அப்படின்னு தேடி போறாங்க. ஏன் நம்ம நாட்டுல தேடி போக மாட்டேன்றாங்க? இன்னும் அரைச்சு மாவியே அரைச்சிட்டு இருக்காங்க. இப்படியே போயிட்டு இருந்தா எங்க என்னோட நாடு பின்னாடி போயிருதோன்னு எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு சார். சாப்பாடு சரியில்லைன்னா ஒரு நாள் தான் துன்பம், அறுவடை சரியில்லைன்னா ஒரு வருஷம் தான் துன்பம், திருமணம் சரியில்லைன்னா அதுக்கு பிறகு வர வாழ்க்கை தான் துன்பம். ஆனா இந்த தேர்வு முறை சரியில்லைன்னா இந்த நாட்டுல படிக்கிறதே துன்பம் சார்.
சபாஷ்.
காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ரோடு போட சொன்னீங்கன்னா அழகா ரோடு போட்டு வெள்ளை கோடு போட்டு காமிக்கிறீங்கல்ல. ஆனா தேர்வு முறை மாத்துங்கன்னு சொன்னா எதுக்கு யோசிக்கிறீங்க? இந்தியா முழுவதும் ஒரே தேர்வு முறை வந்தாதான் நம்ம நாடும் மத்த நாடோட போட்டி போட்டு முன்னேறும்னு சொல்றேன் சார். Thank you sir.
ராஜ நிவேதா இந்தியா முழுவதும் ஒரே தேர்வு முறை இல்லை என்று சொல்லுகிறார். கசப்பாக இருந்தாலும் ஒரு உண்மையை நான் உரக்கச் சொல்லிவிடுகிறேன். இந்தியா இன்னும் ஒரு நாடே ஆகவில்லை. நிவேதாவினுடைய ஆதங்கமும் ஆத்திரமும் நியாயமானதுதான். வளர்ந்த நாடுகள் இந்த சிஸ்டத்தை வைத்திருக்கல. ஆனா நாம் இன்னும் வைத்துக் கொண்டு இதை கட்டி அழுகிறோம். பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்த எல்லா சிஸ்டம் அதை அப்படியே பின்பற்றக்கூடிய ஒரு நிலைமைதான் தற்காலத்தில் கல்வியில் மட்டுமல்ல எல்லா துறையிலும் இன்றைக்கு கோலோச்சி வருகிறது. இது எப்போது மாறும் என்னால் யூகிக்க முடியவில்லை, அனுமானிக்க முடியவில்லை. நிவேதாவின் கருத்தை இந்த மன்றம் கவனமாக பதிவு செய்திருக்கிறது.
கல்வி.